Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
எல்லா வகை வாழைப்பழங்களும் ஒரே மாதிரியான பண்பை பெற்றவை கிடையாது. சில வகை வாழைப்பழங்கள் மலச்சிக்கலை ஏற்படுத்தும். சில வகை வாழைப்பழங்கள் வயிற்றுப்போக்கை குணப்படுத்தும். ஒரு வாழைப்பழத்தில் 108 கலோரி இருக்கிறது. இது 18 கிராம் கார்போஹைட்ரேட்டுக்கு சமமானதாகும். மேலும் இதில் அதிகளவில் பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் தாது பொருட்கள் இருக்கின்றன. செவ்வாழை, பூவம்பழம், கற்பூரவள்ளி ஆகிய வாழைப்பழங்கள் உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. அவற்றில் உள்ள அதிகளவு வைட்டமின் B6 மற்றும் நார்ச்சத்து இருப்பதால் இவை உடல் எடையை குறைக்க உதவுகின்றன. இதேபோல மலை வாழைப்பழம், நேந்திரம் பழம் ஆகியவற்றில் அதிகளவு, அதாவது 10% அதிகமான பொட்டாசியம் இருக்கிறது. இது உடல் எடையை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. மேலும் இந்த பழங்களில் உள்ள அதிகப்படியான குளுக்கோஸ் கிளைகோஜனாக மாற்றப்பட்டு தசைகளில் சேமிக்கும் போது தசைகளுக்கு வலிமை கிடைக்கும். இதனால் உடல் எடை கூடும். எனவே உடல் எடையை கூட்ட நினைப்பவர்கள் இந்த வாழைப்பழங்களை சாப்பிடலாம். மேலும் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் செவ்வாழை, பூவம்பழம் ஆகியவற்றை சாப்பிடலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.